அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வெற்றி ரொம்ப ரொம்ப அவசியம். அது சட்டமன்ற தேர்தலாக இருக்கலாம், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், இல்லை கவுன்சிலராக கூட இருக்கலாம்.
ம்.
ஏன்னா எலெக்ஷனுக்கு போகிறப்ப இருந்த காசெல்லாம் வந்து செலவழிப்பாங்க, வட்டி கடன் வாங்கிலாம் செலவழிப்பாங்க, தோற்று போயிட்டாங்கன்னா தோண்டு போயிடுவாங்க.
ம்.
ஆனால் பிஜேபியில் மட்டும்தான் தோற்று போனாங்கன்னா குதூகலமாக இருப்பாங்க. சூப்பர், இப்போ நம்ம ஜெயிச்சிருந்தா கூட இந்த போஸ்ட் தான் போக முடியும், தோத்துட்டேன்ல, இதை விட ரெண்டு மூணு தாண்டி உயர்த்தி நம்ம தொடலாங்கிற நம்பிக்கையை விதைக்கிற கட்சி என்னன்னா பிஜேபி தான்.
ம். ம். அடிச்சான் பார்றா அப்பாயின்ட்மென்ட் ஆர்டராங்கிற மாரி ஜாலியா இருப்பாங்க தோத்ததுக்கு அப்புறம்.
ஆமாம், அதே தான். ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்காரு, என்னங்கிறத ஷோக்குள்ள பேசிடலாமா?
ம். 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 பேசிருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இந்நேரம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
ம். ம்.
திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் வந்து நேற்று அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் போட்டிருக்காங்க. மொத்தம் பன்னெண்டு மாநிலம் யூனியன் பிரதேசங்கள்லாம் சேர்ந்து பல சஃபிள்ஸ் எல்லாமே நடந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மூன்று பேர் வந்து ஆளுநராக இருக்காங்க.
ம். ஆமா. ஒண்ணு வந்து இல. கணேசன், இன்னொன்னு சிபி ராதாகிருஷ்ணன், இன்னொன்னு தமிழிசை.
ம்
மூணு பேர் வந்து இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் தமிழிசை வந்து ஒரு மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசம்.
ம்.
இலகணேசன் வந்து மணிப்பூர்ல ஆளுநராக இருந்தார். இப்போ வந்து நாகாலாந்துக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்.
இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஜார்க்கண்டுக்கு வந்து போறாரு. நேற்று முதல்வர் மு க ஸ்டாலின் ஆரம்பிச்சு பல்வேறு கட்சி தலைவர்களும் வாழ்த்தெல்லாம் கொடுத்தாங்க அவருக்கு, சந்தோஷமா ஏத்துக்கிட்டாரு.
ம். ஆமா. ம்.
பாருங்க, பாரத பிரதமர் அவர்களுக்கு எவ்வளோ ஒரு பரந்த மனப்பான்மை. தமிழர்கள் புறக்கணிச்சா கூட தமிழர்களுக்கு வாரி வாரி வழங்கிட்டு இருக்காரு.
ம்.
அவங்க கட்சிக்காரங்களுக்கு வழங்குறாங்க.
சரி. சரி, குடியரசுத் தலைவர் தானே நியமிக்கிறாங்க. இவங்கலாம் ஏன் பிரதமருக்கு நன்றி சொல்றாங்க?
அதுதான்ப்பா எனக்கும் புரியல.
ஆ.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கு நன்றி சொல்லுவாங்க, பிரதமர் நன்றி சொல்லுவாங்க.
ம்.
மூணாவது இடத்துல தான் வராரு இவங்க எல்லாமே.
ம். இவங்கலாம் அப்புறம் தான்.
ஜனாதிபதி எல்லாம் வராங்க.
ஆமா, அப்புறம் தான் வராங்க. அந்த மகாராஷ்டிரால ஆளுநரா இருந்தார்ல பகத்சிங் கோஷியாரி, அவர் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த மராத்திய மன்னரை பத்தி சர்ச்சையா பேசி பிரச்சனையாச்சுல்ல.
ம் ம்
அவருமே வந்து லெட்டர் அமித்ஷாக்கு தான் எழுதியிருந்தாரு.
ம்
நீங்களும் மோடியும் சொன்னதுனால தான் நாங்க இந்த இதுக்கே வந்தேன், இந்த ஆளுநர் பதவிக்கு அப்படின்லாம் எழுதியிருந்தாரு.
ம் எழுதியிருந்தாரு. இப்ப என்னன்னா அவரை ராஜினாமா ஏத்துக்கிட்டாங்க.
ஆ. ம்.
அதே மாதிரி லடாக் யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த ஆளுநராக இருந்த ராதாகிருஷ்ணன் ராஜினாமா ஏத்துக்கிட்டாங்க. அவங்களும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா. ம். ஆமா. மகாராஷ்டிரால வந்து இந்த பகத்சிங் கோஷியாருக்கு பதிலா ரமேஷ் பயஸ் வந்து ஆளுநரா நியமிக்கப்பட்டிருக்காரு.
ம்
ம். அதான் நீங்க சொன்ன மாரி சிபி ராதாகிருஷ்ணன் வந்து தோத்தாரு. தோத்துட்டு அவருக்கு இந்த பதவி வந்து கிடைச்சிருக்கு.
ஆமா, கிடைச்சிருக்கு,
இருந்தா கூட அவர் ரெண்டு தடவை எம்பியா ஜெயிச்சிருக்காரு முன்னாடி. ஆ.
ஜெயிச்சிருக்காரு.
ஆ.
எதனால அவர் நியமிச்சாங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன இது இருக்கு பிஜேபிக்குள்ளார.
ம். ம்ஹ்ம்.
என்னன்னா அவர் வந்து திருப்பூர்ல பிறந்த எல்லாருக்குமே தெரியும்.
என்னது அது? ம்.
சின்ன வயசுலயே ஆர்எஸ்எஸ்ல ஈர்க்கப்பட்டு நிறைய வேலைகள்லாம் செஞ்சிருக்காரு.
ஜனதா கட்சிகள் எல்லாமே அரசியல் ஈடுபாடு எல்லாமே இருந்திருக்கு.
ம்.
அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஏழுல தான் பிஜேபியில ஜாயின் பண்றாரு திருச்சி கூட்டத்துல.
ம்.
அதற்கு பிறகு கோவை குண்டுவெடிப்புக்கு பிறகு அதிமுக பிஜேபி கூட்டணி அமைக்கிறப்ப கோவையில வெற்றி பெறாரு நாடாளுமன்ற தேர்தலில். அதற்கு பிறகு ஆட்சி பறிபோகுது ஜெயல ஜெயலலிதானால.
ம்.
அதற்கு பிறகு தொண்ணூத்தொன்பதுலயும் திமுக பிஜேபி கூட்டணி வச்சு திருப்பியும் வந்து கோவையில ஜெயிக்கிறாரு.
ஜெயிக்கிறாரு.
ஆனா ரெண்டாயிரத்துக்கு பிறகு தலைவருக்கு சறுக்கு முகம்தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி நாலுல தோத்துறாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல தோத்துறாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தோத்து போயிடுறாரு.
ஆமா.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காய் நகர்த்திக்கிட்டு இருந்தாராம், கோவையில நம்ம நிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஏன்னா பிஜேபி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பத்து இடங்கள்ல நம்ம நிக்கணும், அதுல ஐந்து இடங்கள் உறுதியா வெற்றி பெற்றே ஆகணுங்கிற குறிக்கோள்ல செயல்பட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ஓ! அதனால தான் இவரு ஆளுநர் ஆக்கிட்டாங்களா? ஒருவேளை கேட்பாரு, நின்னா தோத்துருவாருன்ட்டு.
ஆமா, ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு மூணு பேர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்ஹ்ம்.
கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் மேலிடத்துல லாபி பண்ணி வாங்கியிருக்காராம், இப்பயே வேலைகளை ஆரம்பிச்சுட்டு தான் சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி எல் முருகன் எல்லாருக்குமே தெரியும், நீலகிரியில நிக்க போறதுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
சரி.
அதே மாதிரி கோயம்புத்தூர்ல அண்ணாமலை நிக்கிறதுக்கான வேலைகள்லாம் பாக்குறப்ப நான் தானே சீனியரு, நான் தானே இங்க நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு பாயிண்ட்டு.
ம். ம்ஹ்ம்.
இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் ஜெயிப்பாரோ தோப்பாரோன்னு தெரியல, இங்கே ஜெயிச்சா கூட நாடாளுமன்றத்துக்கு தானே போக முடியும்.
ம்.
இப்ப ஜார்க்கண்டுக்கு போயிட்டாருன்னா அடுத்த ஆட்சி அமை வச்சாங்கன்னா இவர் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலாம்ல, அதோட மேல போயிட்டாருல.
ஓ! அந்த மாரி ஒரு ரூட்ட சொல்லி அவர அங்க அனுப்பிச்சுட்டாங்களா? ஆனா இன்னொருத்தர் வந்து பல தோல்விகள சந்திச்சிருக்காரு.
அதேதான்.
ஒரே ஒரு மட்டும் ஒரே ஒரு முறை மட்டும் எம் எல் ஏவா இருந்திருக்காரு.
ம் குமுறி குமுறி அழுதுருக்காரான் காரைக்குடியில.
அவருக்கு ஒண்ணும் குடுக்கலையே! <laughs>
காரைக்குடியில அவர் வீட்டுல இருந்து ஆறா ஓடிக்கிட்டு இருக்கான்.
ம்.
இல்ல, ஆனா வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, இருக்கு உங்களுக்கு ஒரு ஆளுநர் போஸ்ட் இருக்கு, அப்படி இல்லைன்னா கூட ஒரு ஆணையத்துடைய தலைவர் போஸ்ட் இருக்கு, மனம் தளராம இருங்கன்னு சொல்லிட்டு வெளியில இருந்ததுனால கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிருக்காராம்.
ஆ. ம். ஓஹோ!
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், நமக்கு மட்டும் இப்படி நடக்கிறது,
ம். சாரணர் இயக்கத்த இந்த இதுலலாம் தேர்தலெல்லாம் தோத்துருக்கேன்.
இவங்க இவங்க எல்லாத்தோட நான் தானே நிறைய தோத்துருக்கேன், நான் தானே முதல்ல இருந்திருக்கணும்னு சொல்லிட்டு தான் இவருடைய மைண்ட் வாய்ஸ், ஹெச் ராஜாவுடைய மைண்ட் வாய்ஸ்.
பாருங்க அப்படின்ட்டு. ம். ஆமா. ம். அ அப்துல் நசீர் அவர் வந்து ஆந்திர பிரதேசத்துக்கு நியமிச்சிருக்காங்க. அதுல ஒரு சர்ச்சையும் போயிட்டு இருக்கு.
ஆமா.
அவர் வந்து அந்த அயோத்தி வழக்குல வந்து தீர்ப்பு சொன்ன ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வுல அவரும் ஒரு நீதிபதி.
ம்.
காங்கிரஸ்ல இருந்து இது கடுமையா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து அ அவங்க வந்து என்ன பதவியில இருக்கும்போது ஓய்வுக்கு அப்புறம் நமக்கு ஒரு பதவி கிடைக்கும்னு விரும்புறவங்களா செலக்ட் பண்ணி இந்த மாதிரி பண்றாங்க.
ம். ம்.
அதனால தீர்ப்புகள்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்ல இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஈரோடு கிழக்கு தொகுதியில எல்லா அமைச்சர்களும் அங்கதான் முகாமிட்டு இருக்காங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி எல்லாம் ஓடி ஓடி வாக்கு சேகரிக்கிறாரு.
ம்.
இந்த பக்கம் வந்து தங்கம் தென்னரசு, இன்னொரு பக்கம் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு சொல்லிட்டு இங்க சென்னையில இருக்கிற ஒரே ஒரு அமைச்சர் யாருன்னா முதலமைச்சரும் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் தான்.
முதலமைச்சரா? ம்.
மற்ற எல்லாருமே அங்கதான் களமிறக்கப்பட்டிருக்காங்க. வீதி வீதியா வந்து வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸுக்காக.
ஆமா. பயங்கரமா ஓடி ஓடி வாக்கு சேகரிச்சாரு செந்தில் பாலாஜி.
ஆமா, ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஆனா டைம் இருக்கு, இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
என்ன ரீசன்னா இந்த சைடு ஏடிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அந்த சின்னம் வருமா வராதாங்கிற கன்ஃபியூஷன்ல ஏடிஎம்கேக்கு நான் தான் லீடருங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணா போதும்னு நினைச்சாரு இந்த தேர்தல் மூலமாக.
ம். ம்.
இப்போ பேஸ் ஒன்னையே வந்திருக்காராம், இல்லை நம்ம ஜெயிச்சிடலாம், அதனால பத்து நாட்கள் கேம்பே போட போறாராங்க, பத்து நாட்கள் அங்கேயே இருக்க போறாராம். இப்போ எதிர்கட்சி தலைவர் ஈரோட்ல இருந்து கேம்ப் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏடிஎம்கே தொண்டர்கள் எல்லாமே உற்சாகமா வந்து வேலை செய்வாங்கன்னு அவர் வந்து நம்புறாரு.
ஓ! ம்.
ப்ளஸ் கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஒத்துழைக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். அதனால சூப்பர், நம்ம வந்து திமுகவுக்கு பாடம் கத்துக்க கொடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படிங்கிற இதுல செயல்படுறாரு.
ம்.
ஃபுல்லா பணம் வாரி இறைக்கிறாங்க எல்லா கட்சிகளுமே.
ஓஹோ!
காங்கிரஸ் ஜெயிக்கணும்ட்டு இந்த சைடு திமுக எல்லாம் வாரி வாரி கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படியா? ம்.
இந்த சைடு வந்து ஏடிஎம்கே கேட்கவே வேணாம், குபேரர்கள் ஆண்ட கட்சி அது.
ம். ம். அதுவும் கொங்குல வேற நடக்குது.
ஆமா, என்னன்னா அண்ணாமலை வேற பிரச்சாரத்துக்கு வரப்போறாராம் பத்தொன்பது இருபதாம் தேதி.
ம்.
நேற்று எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் பணிக்குழு மெம்பர்ஸ் எல்லாம் போட்டு மீட்டிங்லாம் போட்டிருக்காரு, நம்ம என்னென்ன ஸ்ட்ராட்டஜிலாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அப்புறம் நிருபர்கிட்ட பேட்டி அளிக்கிறப்ப அண்ணாமலை நீங்களும் சேர்ந்து வந்து பிரச்சாரம் செய்வீங்களாங்கிறப்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லிட்டாரு, அதெல்லாம் பிரச்சாரம்லாம் பண்ண மாட்டேன், நான் வந்து எனக்குன்னு வேற வேற ஷெட்யூல்ஸ்லாம் இருக்கு, நாங்க பிரச்சாரம் செய்வேன், அண்ணாமலை வேற பக்கம் பிரச்சாரம் செய்வாரு, வேணாங்கிறாரு, என் பக்கத்திலே வராதப்பா.
ஓ! ஓ! அவரு நேக்கா நேக்கா தள்ளி விடுறாரு. அ வந்துராதப்பா, இருக்க கொஞ்சம் நஞ்ச ஓட்டு போயிட போது.
ஆமா, இந்த சைடு திமுகலையுமே இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ஒரு பிரம்மாண்டமான மேடை அமைச்சு எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் மேடை ஏறி ஈவி கேஸ்க்காக பிரச்சாரம் பண்ணலாம்னு ஒரு திட்டம் தான் இருந்தது.
ம். ம்.
இப்போ இது கைவிடப்பட்டிருக்கான். அது
ஓஹோ! என்ன காரணம் அது?
என்ன காரணம்னா, ஒரு மாதிரி கூட்டணி கட்சியோட தொடர்ந்து சலசலப்பு ஏற்படுதா இல்லையா?
ம். ம், ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த பேனா வேணான்னு சொன்னாங்க, இந்த சைடு காங்கிரஸ் வேணும்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் விசிகா நீங்க பண்ணுங்க பட் ஆனா பாத்துக்கோங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல, கொஞ்சம் வந்து நெருடல் ஏற்பட்டிருக்கு திமுக கூட்டணிக்குள்ளார, அதனால வேணாங்கிற மாதிரி இப்போதைக்கு பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனா கமலஹாசன் வந்து பிரச்சாரம் பண்ண போறாராம் ஈவி கேஸ்க்காக பத்தொன்பதாம் தேதி.
ம். ஆமா. பத்தொன்பதாம் தேதி மாலை வந்து ஒரு ஐந்து இடங்கள்ல வந்து பிரச்சாரம் பண்ண போறதா மக்கள் நீதி மய்யத்திலருந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
ஆனா நெக் டு நெக் ஃபைட்டா தான் மாறிக்கிட்டு இருக்கு.
பார்ப்போம். ம்.
இப்ப எதையுமே ஸ்ட்ராட்டஜி அவங்க எடுக்க மாட்டாங்க. அந்த கடைசி மூணு நாள் இருக்குல்ல, இருபத்தி ஏழா இருபத்தி நாலு தான் ஆரம்பிப்பாங்க.
<laughs> ஆமா.
அதுக்கப்புறம் தான் தெரியும் யார் லீடிங்ல போறா இறங்குறா அப்படிங்கிறது.
ஆமா. யாரு அதிகமா வொர்க் பண்றாங்களோ, அவங்களுக்கு வந்து அதிகமான இது கிடைக்குன்றாங்க.
என்ன ஒர்க்கு?
அந்த வொர்க் தான் அதுதான் எல்லாம்.
விட்டமின் பா ஒர்க்கு. எதிர்கட்சிகள் தொடர்ந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, லா அண்ட் ஆர்டர் ஃபெயிலியர்ட் ஆயிடுச்சு, உளவுத்துறை செயல்படுறதே இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, கொஞ்சமாச்சும் காவல்துறை மந்திரி வந்து விழிச்சுக்கிட்டாரா அப்படின்னு பார்த்தா இல்லைங்கிறது தான் சமீபத்துல நடந்த சம்பவம் எல்லாமே காட்டுது. சமீபம்னு நான் சொல்றது நேற்று ஒரு நாள் நடந்த சம்பவம் தான் சொல்றேன். நேற்று இன்னைக்கு நடந்த சம்பவங்கள் மட்டும் தான் நான் வந்து குறிப்பிடுறேன்.
ம்.
திருவண்ணாமலையில நேற்று அதிகாலையில நாலு ஏடிஎம் மையங்கள்ல கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. மொத்தம் எழுபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ரெண்டரை மணி நேரத்துல கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு.
ம்.
நேற்று காலையில திருவண்ணாமலையில அதிகாலை ஒரு ரெண்டரை மணிக்கு ஆரம்பிச்சு நாலரை மணி வரைக்கும் நடந்திருக்கு. திருவண்ணாமலையிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மாரியம்மன் கோயில் தெருவில் இருக்கிற எஸ்பிஐ ஏடிஎம்ல முதல்ல பணத்தை எடுத்திருக்காங்க, லட்சக்கணக்கில் பணத்தை அடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு தேனிமலைங்கிற பகுதியில அங்கே ஏடிஎம்ல பணம் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கலசப்பாக்கம், அப்புறம் போலூர் அப்படிங்கிற பகுதியில. இது வந்து பாக்குறப்ப எல்லாமே வெல்டிங் மிஷின் வச்சு அழகா கட் பண்ணி பணத்தை எடுத்துட்டு போயிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்,
இப்போ வந்து சைலேந்திர பாபு என்ன சொல்றாருன்னா, நாங்க தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்க கூடிய சீக்கிரம் பிடிச்சிருவோம், துப்புகள்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. வடக்கு மண்டல ஐஜி கண்ணன் என்ன சொல்றாருன்னா, சுமோல தப்பிச்சுட்டு போயிருக்காங்க, ஆந்திர பிரதேசத்துக்கு போயிருக்கலாம், ஏன்னா இதே மாதிரி வந்து ஒடிசால பூனேலாம் நடந்திருக்கு, அவங்க அது சம்மந்தப்பட்ட கொள்ளையர்கள் தான் இங்கேயும் வந்து நோட்டமிட்டு கொள்ளையடிச்சிருப்பாங்கன்னா சொல்றாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கணும்ல இந்த மேட்ரு. உளவுத்துறை ஃபுல்லாவே அரசியல்வாதிகள் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருந்தா எப்படி இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும்? ஃபுல்லாவே வந்து எதிர்கட்சிகள் என்னென்ன பண்றாங்க அதை நோட்டம் விட்டுக்கிட்டே இருந்தா அந்த மாதிரி தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே தான் இருக்க போகுது. ம்.
தேனியில தேனி மாவட்டத்தில் குமுளி காவல் நிலையம் இருக்குல்ல, அங்கே நல்ல தம்பின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் இருந்திருக்காரு.
ம்.
அவருக்கும் அந்த சார்பு ஆய்வாளருக்கும் வந்து ஒரு பிரச்சனை வந்ததுனால அவர் ஒரு அஞ்சு மாசமா வந்து கூடலூர் அஹ், வடக்கு காவல் நிலையத்துக்கு வந்து மாத்திட்டாங்க. இவர் இந்த அஞ்சு மாசமா என்ன பணிகள் பார்த்துட்டு இருக்காருன்னா, அந்த போதைப் பொருள் வழக்கெல்லாம் வரும்ல, அதை தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அஹ், நீதிமன்றத்துல ஒப்படைக்க வேண்டிய கஞ்சா பொட்டலங்களை என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் சைடில் தொழில் இவரே வித்திருக்காரு.
ம். ம்.
இது வந்து IG Side business பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள்.
Side business.
இது வந்து ஐஜி தலைமையிலான அந்த தனிப்படை வந்து எப்படியோ கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
கண்டுபிடிச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அஹ், ஆதாரங்கள் வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு அவர் கஞ்சா விற்கும்போது அது ஆதாரத்தோட பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
பிடிச்சி இப்போ அவரை பணியிடை நீக்கம் பண்ணி வழக்கு போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, போலீஸே இங்க வந்து கஞ்சா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அஹ், ம்.
அப்புறம் திருடனுங்கெல்லாம் துளிர் விடாம வேற என்ன பண்ணும்? அதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, கோவையில பட்டப்பகல்ல ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார், இன்னொருத்தருக்கு வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கார்.
ம். ம்.
இது எங்கன்னா நீதிமன்ற வளாகத்துக்கு பின்னாடியே நடந்திருக்கு. கோவை நீதிமன்ற வளாகத்துக்கு பின்னாடி நீதிமன்ற விசாரணைக்காக வந்திருக்காங்க கோகுல் மனோஜ் அப்படிங்கிற ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேரை வந்து ஒரு நாலஞ்சு பேர் சுத்திருக்காங்க. ரெண்டு இந்த கோகுல்ங்கிறவங்கள்ட்டையும் ஆயுதம் இருந்திருக்கான். அதே மாதிரி அஞ்சாறு பேர்கிட்டையும் வந்து அரிவாள் கத்தி எல்லாம் கொண்டு வந்து மக்கள் முன்னாடியே, போலீஸ் எல்லாம் அங்கே தான் நின்னுக்கிட்டு இருக்கு, அவங்க முன்னாடியே வந்து வீசி கோகுல் சம்பவத்துல இறந்து போயிட்டாப்புல. மனோஜ் படுகாயத்தோட இப்ப மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்ப என்ன அர்த்தம்?
ம்.
ரவுடிகளுக்கும் பயம் இல்லை, திருடர்களுக்கும் பயம் இல்லை.
போலீஸ்க்கே பயம் இல்லையே, போலீஸே கஞ்சா வித்துக்கிட்டு இருந்திருக்காரு.
ஆமா.
அதே மாதிரி இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி சவுகார்பேட்டையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்.
ஆட்டோவில் வந்து ஒரு தங்க நகை வியாபாரிகள் வந்து ஒன் ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை வழியில் மடக்கி நாங்கள் தான் போலீஸ் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டி அந்த பணத்தை வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி போலீஸும் ஒரு பக்கம் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் போலீஸ்ன்னு சொல்லி சில பேர் வெளியே சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களையும் இவங்க பிடிக்காம இருக்காங்க.
ஆமா.
இன்னைக்கு அதில் ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க, இம்ரான்னு ஒருத்தரை பிடிச்சி எழுபது லட்ச ரூபா வந்து மீட்டுட்டாங்க.
ம்.
இன்னொரு எழு எழுபது லட்ச ரூபா யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரணை நடத்திட்டு இருக்காங்களாம்.
ம். இது வந்து ஒன்றும் சிறப்பாக இல்லை.
அதான்.
எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுன்னு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதையும் எடுத்து தான் பிரச்சாரத்தில் நீ பேசிட்டாங்க ஈரோடு கிழக்குல.
ம்.
பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டிலன்ட்டு. காவல்துறை மந்திரி வந்து முழிச்சுக்கணும். அவர் வந்து கட்சிக்காரங்க முதல்ல சரியா தூங்க விடலன்னா சொன்னாரு. இப்போ வேற ஏதாவது ஃபங்க்ஷனில் பேசினாருன்னா காவல்துறையும் சேர்ந்து நீ தூங்க விடுறது இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவார் அவரு.
ம். ஆமாம்.
கட்டுக்கோப்பா இருக்கணும். இந்த செய்தியை படிக்கிறப்பவும் சரி, நம்ம நிருபர்கிட்ட கூப்பிட்டு கேட்குறப்பவும் சரி, அவ்வளோ மனவேதனை அளிச்சது. நம்ம வாழ்ற காலத்துல இப்படிலாம் நடக்குதா அப்படிங்கிறத டைஜஸ்டே பண்ணிக்க முடியல.
கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்தவர் தான் மோகன சுந்தரம். இவர் வந்து ஒரு காவலாளி, வாட்ச்மேனா இருந்திருக்காரு. வயசு எழுபது தாண்டி இருக்கு. கொஞ்சம் உடல்நல குறைவும் இருந்திருக்கு. எழுபது வயசு தாண்டினாலே கொஞ்சம் உடல்ல சோர்ந்து தானே போவாங்க. அவருடைய மனைவி சாந்தி, அவங்களும் அறுபது வயசுக்கு மேலே ஆயிருக்கு. ஒரு மகன் சரவணகுமார், அவர் கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவர். அவர் சசிரேகாங்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து காங்கேயத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாந்தியுடைய அம்மா கனகாம்பாளும் இவங்க கூட தான் வச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்ப என்னன்னா, நேற்று என்ன நடந்திருக்குன்னா, மோகனசுந்தர வீட்டுல இருந்து தொடர்ந்து துர்நாற்றம் வந்து வீசி இருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் உடனே போலீஸ்ட்ட சொல்லி போலீஸ் வந்து வீட்டுல பூந்து பாக்குறப்ப ரெண்டு பிணைகள் அந்த வீட்டுக்குள்ள இருந்திருக்கு. ஒண்ணு வந்து மோகனசுந்தரம் இறந்து போயிருக்காரு, சாந்தியுடைய அம்மா கனகாம்பாள் இறந்து போயிருக்காங்க. மோகனசுந்தரம் இறந்து ஏழு நாட்கள் ஆகுதான், கனகாம்பாள் இறந்து ரெண்டு நாட்கள் ஆகுதான்.
ம்.
இப்ப ரெண்டு பாடியும் வந்து போலீஸ் வந்து மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சதுக்கப்புறம் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த திடுக்கிடும் தகவல் என்னன்னா, அவங்களுக்கு சாப்பாடு இல்லையா.
ம்.
சாப்பாடு இல்லாம நம்ம வாழ்ற காலத்துல ரெண்டு உயிர் இறந்து போயிருக்கு. எல்லாருமே தான், நம்ம எல்லாருமே தான் அதுக்கு பொறுப்பாக முடியும்.
ம். உணவில்லாம வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்கள வெளியே சொல்றது கூட எங்களுக்கு கஷ்டமா இருந்தது. மற்றவங்கள்ட்ட உதவி கேட்க கூட.
ம்.
அவர் இறந்து ஏழு நாள் ஆயிடுச்சு, இருந்தால் கூட அவரை வந்து நாங்கள் அடக்கம் பண்ணணும்னு வெளியில் உதவி கேட்கறதுக்கே எங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்ததுன்னு சொல்லி அவங்க சாந்தி வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த போலீஸாரே வந்து ரொம்ப அதிர்ச்சியாகி இப்படி ஒரு சம்பவமா அப்படின்னு வந்து அவங்களே அந்த அதிர்ச்சியிலேருந்து இன்னும் வெளியே வரலாங்கிற மாதிரி சில காவலர்கள்லாம் சொல்கிறாங்க.
ஆமா. இப்ப அந்த கோபி காவலர்களே வந்து அந்த இறுதிக்கான எவ்வளவு செலவாகுமோ அவங்களே வந்து ஏத்துருக்காங்க, அந்த காவலர்களையும் ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
ஆனா வந்து சாப்பாடு இல்லாம ரெண்டு உயிர் போயிருக்கு. பக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க யாருமே பார்க்கவே இல்லையா? இப்ப சென்னையிலனா கூட பக்கத்து வீட்டுக்கு எதிர் வீட்டுக்கு யாரையும் வசிக்கிறாங்கன்னே தெரியாது, அது கூட புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
பட் அது கிராமமா தான் இருந்திருக்கும் நிச்சயமா அந்த மாதிரி பகுதிகள்.
ஆமாம். ம்.
அப்போ ஆமா
ஈரோட்டில் உள்ள ஒரு ஊர் அது. அதிலே வந்து இப்படி ஒரு நிலைமை வந்து இருந்திருக்கு.
ஆமா, இப்ப இருக்கிறதுலே சிறந்த தானம் அன்னதானம்னா நம்ம வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப இது என்னன்னா, வள்ளலார் பிறந்து இருநூறாவது ஆண்டுன்னு சொல்லிட்டு தமிழக அரசு கொண்டாடிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே நம்ம பெருமையா வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து யாருமே பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு மண் தமிழ், உலகத்தையே கத்துக் கொடுத்த மண் தமிழ்நாடு மண். அந்த மண்ணுல இப்படி ரெண்டு உயிர் போயிருச்சே பசிக்கு அப்படிங்கிறதான் ஏத்துக்கவே முடியல.
ம்.
இன்னொன்னு, இப்ப எந்த மாவட்டம் அது? ஈரோடு கிழக்குல பணம் பாஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த, அந்த மாவட்டத்துல தானே இப்ப தொ-, இடைத்தேர்தல் நடக்க போகுது.
ம்.
அந்த மாவட்டத்துல பசியினால ரெண்டு உயிர் செத்து போச்சு. இப்ப எல்லாருமே தானே பொறுப்பா இருக்கணும். நம்ம மேடைக்கு மேடை எல்லாருமே நம்ம சொல்றோம், உண்டி கொடுத்தோர் தான் உயிர் கொடுத்தோம்.
ம்.
பாரதி சொன்னது வந்து சொல்றாங்கல்ல, தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னு ஜகத்தை அழித்துருவோம்னா நம்ம பேசுறோம். ஆனா இறந்து போயிட்டாங்களே ரெண்டு பேரும். இப்ப ரொம்ப வேதனை அளிக்கிற மாதிரி இருக்கு.
ம். வேதனையான ஒரு செய்தி தான் அது. தேர்தல் நடக்க போகிறதோ வந்து திரிபுரா, க மேகாலயா, நாகாலாந்தில். ஆனால் வந்து பிஜேபியில் இருக்க மொத்த பேரும் கர்நாடகாவில் தான் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. மிஷன் சவுத்துன்னு சொன்னாங்கல்ல, அதில் சவுத்தில் அவங்கக்கிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று கர்நாடகா.
ம்.
அந்த ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணை விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. மோடி வராரு, அடுத்து அமித்ஷா வராரு, அப்புறம் நட்டா வராரு, இப்படியே வந்துட்டே இருக்காங்க.
ம். ம்.
மோடி இன்னைக்கு கூட வந்திருந்தாரு. நேற்று வந்து அமித்ஷா என்ன சொல்லியிருந்தாருன்னா, காந்தாரா படத்துக்கு ரிவ்யூலாம் சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
பாருங்க எவ்வளோ சிறப்பாக கலாச்சாரத்தை சொல்லியிருக்கு அப்படின்ட்டு.
சொல்லியிருக்கு. இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி காந்தாரா அந்த குழுவே பார்த்துருக்காரு.
ஓ, பார்த்துருக்காரா?
இது பாருங்க, ஒரு ரிவ்யூ சொல்றாங்க, அடுத்த நாள் வந்து சக்சஸ் மீட்லலாம் கலந்துக்குவாங்க போல.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, Indian political survey and strategies அப்படிங்கிற அமைப்பு வந்து கருத்து கணிப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காங்கிரஸ்க்கு வந்து நூற்றி எட்டுலேருந்து நூற்றி பதினாலு இடம் கிடைக்கும், ஆனால் பிஜேபிக்கு வந்து அறுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தாறு இடம் தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
மதச்சார்பற்ற ஜனதாதளம் வந்து இருபத்தி நாலுலேருந்து முப்பது இடங்களை வந்து கைப்பற்றும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அவங்கள ரொம்ப ஜர்க்காக்கிருச்சான்.
ம் ம்
இன்னொரு பக்கம் உளவுத்துறையை வச்சு இவங்க ப உளவுத்துறை ரிப்போர்ட்டும் வந்து இவங்களுக்கு எதிராக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதனால தான் வந்து தொடர்ச்சியாக வந்து வந்து போயிட்டு இருக்காங்க.
ம் அது வந்து போய்கிட்டு இருக்காங்க.
ம் ம் என்ன?
நேற்று இன்னொரு காமெடியாக நடந்திருக்கு. மைசூர் பெங்களூர்ல இந்த பத்து வழிச்சாலைன்னு திறந்து வச்சிருக்காரு பிரதமர் மோடி.
ம்
திறந்து வச்சோன்னே பசவராஜ் பொம்மையில ரொம்ப கூவியிருந்தாப்புல, பத்து வழிச்சாலை இனிமேட்டு நம்ம சீக்கிரம் போயிடலாம், அது டெல்லி வரைக்கும் போகலாம் அந்த ரூட்டு முதல் கட்டமாக திறந்துருக்காங்க ஒரு நூற்றம்பது கிலோமீட்டருக்கு.
ம் ஓஹோ சரி. ம்
வீடியோலாம் வெளியிட்ட உடனே அது பத்து வழிச்சாலைன்னா பத்து சாலை இருக்கணும்ல, எட்டு வழிச்சாலை மாதிரி ஆறு சாலை தான் இருக்கு, மீதி நாலு சாலையை காணோம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆறு ஆமாம் ஆறு லேன் தான் இருக்கு, மீதி நாலு எங்க அப்படின்னு.
எங்கடா அது எண்ணி பாருங்க, அதுக்குள்ளதானே அது இருக்கு அப்படிங்கிறாங்க. வாழைப்பழ காமெடி மாதிரி.
அதுக்குள்ளதான் அது இருக்கா? இது புதுசா இருக்கே. அதான் அந்த மாதிரி வந்து ஃபுல்
இன்னொன்னு என்ன சொல்றாங்க, அதான் ஆறு இருக்குல்ல, அதை வச்சு வண்டி ஓட்டிட்டு போக வேண்டியதானே, அதே என்ன மீதி நாலு கேட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு.
ம் மீதி நாள் எலெக்ஷன் முடிஞ்சவொடனே போடுவோம் அப்படின்ட்டு இருப்பாங்க.
அதான் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, அதான் கான்ட்ராக்டர் அமைக்கிட்டாங்க, பத்து வழிச்சாலைன்னு சொன்னாங்க, நான்கு வழி அவங்க வயிற்றுக்குள்ள போயிருக்கோம்.
ம் ம் ஆமா, அதுல கூட பாருங்களேன், அந்த ஃபார்ட்டி பர்சன்ட்னு ஒன்று சொன்னாங்கல்ல, ஃபார்ட்டி பர்சன்ட் அங்கே கமிஷன் கொடுக்குறோன்னு.
ம்
இதுல அந்த பத்துல ஃபார்ட்டி பர்சன்ட் நாலு சாலை நாலையும் ஃபுல்லாக அமைக்கிட்டாங்க போல. பேசிஎம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போஸ்டர்லாம் ஒட்டினாங்க காங்கிரஸ்ல இருந்து. பேடிஎம் மாதிரி பேசிஎம், இதுல நாற்பது பர்சன்ட் நீங்க கொடுத்தாதான் இங்க எந்த திட்ட திட்டத்தையுமே தொடங்க முடியும்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, இப்ப அதே மாதிரி ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் சாலையை காணாம போயிருச்சு அந்த தேசிய நெடுஞ்சாலையில.
ஆமா, காணாம போய்
எங்கடா இங்க இருந்த நாள் பத்து வழிச்சாலை நீங்க ஆறு வழிச்சாலை தானே இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு இப்ப.
ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இன்னொன்று, பசவராஜ் பொம்மைக்கும் முன்னாள் முதல்வர் எடியூரப்பா இருக்கார்ல, அவருக்கும் வேற ஒரு பக்கம் ஃபைட்டு போயிட்டு இருக்கு.
ம் ம்
காங்கிரஸ் வேற இன்னொரு பக்கம் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி பயத்துல தான் இருக்காங்களாம் பிஜேபி.
ம் இப்போ ஒன்றும் இல்லைப்பா, இப்போ எதிர்கட்சி தலைவர் நம்ம சொல்கிறோம்ல, யார் எதிர்கட்சி தலைவர்?
ம்
காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, கர்நாடகாவை சேர்ந்தவர்.
ம் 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 எதிர்கட்சி, அதான் எதிர்கட்சியோட தலைவர் அவரு.
Matter simple. ஆமா, அதனால அவர் சொந்த மாநிலம் அல்லவா, அவருக்கு ஸ்ட்ராட்டஜிலாம் தெரியும்ல, அதனால ரொம்ப பதறாங்க பிஜேபியில் இருக்கவங்க.
ம் ம்
சரி, இங்கே லோக்கல்லே இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
ம்
ஆனா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான அந்த வாரம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேல தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. பிப்ரவரி மாசம் வந்துச்சு, பிப்ரவரி இருபத்தி நாலு தான் ஆரம்பிச்சுட்டாங்க போன வருஷம், ஒரு வருஷம் ஆக போகுது.
ஆமா ஆமா, இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது.
இப்ப என்னன்னா, அமெரிக்கா செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி அப்படின்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த போரோட ஒருவரால நிப்பாட்ட முடியும், அந்த ஒருவர் யாருன்னா பிரதமர் மோடி தான், அவர் நினைச்சா முடியும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம் ம்
இந்திய அரசாங்கத்தோட நிலைப்பாடுமே வந்து ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கணும், பேசி தீர்க்கிற பிரச்சனை தான், வார்க்கெல்லாம் போகக்கூடாதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
இப்ப அமெரிக்காவே நம்புது பிரதமர் மோடியை தான்
ஆமா, அமெரிக்காவும் சொல்லுது, அவர் ஜெலன்ஸ்கியும் வந்து இவர் பேசினா முடியும், ஆனால் பேச மாட்டேங்கிறாருங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு தான், எதிர்கட்சிகளுக்கு தான் இதெல்லாம் நம்பலாமா வேண்டாமா
ஆமா, இவங்களே ம்.
பிஜேபியில் இருக்கவங்களுக்கே கூட மைண்ட் வாஷ் இருக்கும். இப்படியே உசுபேத்தி உசுபேத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கீழே இறக்கி விட்டுருவாங்க போல தெரியுதே. ஆனா என்னன்னா தவறு கிடையாதுல்ல.
அப்படி. ம்.
இப்ப போர் முடியும்னு ஆசைப்படுறோம், அது பிரதமர் மோடி நினைச்சா நமக்கு சந்தோஷம் தானே, நம்ம இந்திய பிரதமர் தானே அவரு.
ஆமா. ம். ஆமா. முடிஞ்சா நிறுத்தி வச்சா நல்லது தானே! எல்லா நாட்டுக்கும் உலக நாடுகளுக்கே அது நல்லது.
ஆமா, இப்ப பிஜேபி காரங்களே பிரதமர் மோடி வந்து பேசணும், ரஷ்ய அதிபர் புத்தின்ட்டையும் ஜெலான்ஸ்கிட்டையும் பேசி முடிச்சு கொண்டு வந்துட்டாருன்னா அடுத்து நோபல் பரிசு வாங்கிடலாம், அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கிடலாம்னு பேசிட்டு இருக்காங்கப்பா.
ம். அப்படியா? அந்த ஐடியால இருக்காங்களா?
நோபல் பரிசெல்லாம் வாங்கிட்டா கையில பிடிக்க முடியுங்கிற நீயே.
ம். ம். முடியாதே! இப்பவே முடியலையே! அ.
துருக்கி சிரியாவில் உயிரிழப்புகள் நாளும் அதிகமாகிட்டு தான் இருக்கு. இது வரைக்கும் முப்பத்தையாயிரம் பேருக்கு மேலே இறந்து போயிருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் அந்த கட்டிடங்கள்லாம் அகற்ற அகற்ற பிணங்கள்லாம் வந்து கிடைக்குதான்.
ம்.
சீக்கிரம் மீண்டு வரணும் துருக்கியும் சிரியாவும். எல்லாரும் பிரார்த்தனை நம்ம வந்து செய்யணும்.
ஆமா. ம்.
ஆனா நேற்று மீட்பணியில ஈடுபட்டு இருந்தப்ப இன்னொரு நாடகம் வந்திருக்கு சின்னதாங்க.
ம். ம். ஆமா. நிலநடுக்கம் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் நெகிழ்ச்சியான சம்பவங்கள் வந்து அங்க தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கு. என்னன்னா, ஒரு சிறுவன் வந்து போன வருஷம் வந்த நிலநடுக்கத்துல பாதிக்கப்பட்டு ஒரு கேம்ப்ல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கான். அவங்க அம்மாவோட அந்த பையன் இருக்கான். அந்த பையன் வந்து ஒரு கடிதத்தோட சேர்ந்து தன்னோட உண்டியல்ல இருந்த பணத்தெல்லாம் வந்து துருக்கி செஞ்சிலுவை சங்கத்துக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கான்.
ம்.
இது வந்து அங்க உள்ள குழந்தைங்களுக்கு வந்து உதவணும். அதாவது அவ- அவங்க தங்க வைக்கப்பட்டிருக்க கேம்ப் பகுதியில நிலநடுக்கம் வரல, இன்னொரு பகுதியில வந்திருக்கு.
ம்.
அந்த பகுதிக்கு அனுப்பி வச்சிருக்கான் அந்த பையன். அந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்கான்னா, இது வந்து எனக்கு பாக்கெட் மணியா கொடுப்பாங்க சாக்லேட் வாங்கிக்கிறதுக்காக. நான் சாக்லேட் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் இருக்க குழந்தைகள் வந்து பசியோடையும் குளிர்லையும் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு அந்த லெட்டர்ல வந்து எழுதியிருந்தான். இந்த லெட்டர் வந்து இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு.
இந்த சின்ன பையன் கூட தெரிஞ்சிருக்கு பசியோட யாரும் இருக்கக்கூடாதுங்கிறது.
ம்.
இதுதான் என்னோட வாழ்க்கை, இதுல இன்பம் துன்பம்னு ரெண்டு இருக்கு
my friend, நான் இருக்கப்ப எப்படிடா உனக்கு இன்பம் இருக்கும்?
அப்படின்னு பெட்ரோமாக்ஸ் லைட்டை.
மேண்டிலோ உடச்சி விட்றாரா?
When visiting relatives home, relative
இருங்க சாப்பிட்டுட்டு போகலாம்.
my mom சொல்றாங்களாம், இல்லைங்க பரவாயில்ல வீட்டில் இப்படி தான் சாப்பிட்டு வந்தோம், ஆனால் பையன் போட்டு கொடுத்துட்றான்.
எங்க ம், எங்க
எங்கள் அம்மா பொய் சொல்கிறாங்க, வரும்போது தான் நாங்கள் சாப்பிடவே இல்லை அப்படின்றாங்க. சில பேர் கட்டசி சொல்லுவாங்க. தொண்ணூறு முறை மாநில அரசுகளை கலைத்தது காங்கிரஸ் பிரதமர் மோடி.
எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை வாங்குற டெக்னிக் தெரிஞ்சிருந்தா அவங்க ஏன் கலைச்சிருக்க போறாங்க?
ம் மத்திய அரசால் தமிழகத்திற்கு கௌரவம் கிடைக்கிறதோ இல்லையோ, கவர்னர்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆஹா.
இதோ வந்துட்டேன்.
வருண், யாருக்கு விருது கொடுக்கலாம்?
ம்.
Any choice?
விருது வந்து ஒரு பக்கம் ரோட்டை காணோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா அது கர்நாடகால. நம்ம தமிழ்நாட்டிலே பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்குல்ல, அதுவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்.
ஆமா, ம்
ம்.
ஆமா படம் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல திருவண்ணாமலையில நாலு இடங்கள்ல வந்து ஏடிஎம் கொள்ளை அடிக்கப்பட்டிருக்கு, ஏடிஎம் மையங்கள்ல கொய்ய கொள்ளை அடிக்கப்பட்டிருக்கு.
பட்டப்பகல கோவையிலேருந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் காவலர் மாதிரி ஏமாத்திருக்காரு, இன்னொருத்தர் காவலரே கஞ்சா வித்திருக்காரு.
காவலரே ஏமாத்தியிருக்காரு. காவலரே வந்து கஞ்சா வித்திருக்காரு.
இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்கிறதுனால ஸ்டாலின் அவர் தானே காவல்துறை மந்திரி, அவர் கொடுத்துடலாம்.
ம். ம்.
அன்புள்ள காவலர்களுக்கு
அப்படின்னு கடிதம் எழுதுங்க.
தயவு செஞ்சு சட்ட ஒழுங்கை வந்து சரி பண்ணுங்க அப்படின்னு கடிதம் எழுத போட்டுடலாம்.
ம். ஆமா, நான் தூங்கி ரொம்ப நாளாச்சு. கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
முதல்ல கட்சிக்காரன் தான் தூங்கிடாம பண்ணாங்க, இப்ப நீங்களும் அதில் சேர்ந்துக்கிட்டீங்க, தயவு செஞ்சு நீ தூங்க விடுங்க.
ம். ம். ஆமா.
இப்படிக்கு அன்புள்ள முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதி அனுப்புவாருன்னு நம்ம நினைக்கிறோம், நம்புவோம்.
ம். நம்புவோம். ம்.
ஓகே ஸ்டாலின் சீக்கிரம் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு சிஎம் கோரிக்கை வச்சுக்கிட்டு விடைபெறுகிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.